டேய், இது போதும்ல? இல்லை இன்னும் ஏதாவது சரி பண்ணணுமா? டேய் மச்சான். என்னடா? இன்னும் எக்ஸ்ட்ரா வேணா ஜிமிக்கி நெத்தி சுட்டி வேணா வச்சுக்கிறியா? என்னடா நக்கலா? பின்ன என்ன பின்ன, ஆம்பளை பையன் ரெடி ஆகிறதுக்கு வேற என்ன வேணும்? ட்ரெஸ்ஸை மாட்டணுமா தலையை சீவணுமான்னு ரெடி ஆகாம இன்னும் ஏதாச்சும் மேக்கப் பண்ணணுமான்னு கேட்குற? அது இல்லடா, இன்னும் நல்லா மேக்கப் பண்ணா கௌசி என்னையவே பார்த்துட்டு இருப்பாள, அதுக்காக தான். இல்லைன்னா உன் ஆளு உன்னை பார்க்க மாட்டால என்ன? பாப்பா இருந்தாலும். டேய் டேய் போதும்டா. சரி கேட்கணும்னு நினைச்சேன், நைட் எங்க போன நீ? சொல்லு, எங்க போன? ஆமாடா, எங்க போன? அது வந்து மச்சான், அதெல்லாம் சொல்ல முடியாது, சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸா? அப்படி எங்க போன? டேய் மச்சான் சொல்லு மச்சான், எங்க போன? அது ஒரு இடத்துக்கு போனேன். நிச்சயதார்த்தம் நடக்கும்போது உனக்கே தெரியும். டேய் சஸ்பென்ஸ் வைக்காதடா, என்னன்னு சொல்லுடா. Just wait and watch. சரி சரி தள்ளுங்க, என் ஆளை போய் பார்க்கணும். அவ எப்படி ரெடியா இருக்கான்னு போய் பார்க்கணும். ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. அதெல்லாம் விட முடியாது, என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லு, அப்பதான் விடுவோம். ஆமா, அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன்டா, அப்ப பார்த்து தெரிஞ்சுக்கோங்கடா. அப்ப நீ சொல்ல மாட்டே என்னன்னு? ம். அப்ப நாங்களும் உன்னை விட மாட்டோம். டேய் டேய் மச்சான் மச்சான், அவளை பார்க்கணும் போல இருக்கு, கொஞ்சம் தள்ளுடா. அப்ப சொல்லிட்டு போ. இப்போ என்ன அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு உங்ககிட்ட சொல்லணும் அதானே? ஆமா ஆமா. அது வந்து ம் அது என்னன்னா, ம் சொல்லு. அதுதான் சர்ப்ரைஸ். ஓடிட்டேன்டா. பாத்தியா மச்சான் அவன் சேட்டிய? சரி விட்றா விட்றா, அப்புறமா பாத்துக்கலாம் என்ன சர்ப்ரைஸ்னு. ம் சரி வா, நம்ம போவோம். ம்.
பார்க்க அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்குடா. கௌசி, உன்னை இந்த குளத்துல என் மகன் மட்டும் பார்த்தான்னு வச்சுக்கோ, அப்படியே வச்ச கண் வாங்காம பார்த்துட்டே இருப்பான். ஹலோ மம்மி, என்னடி? இல்லை, ஊரில் உலகத்தில் உன் மருமக மட்டும்தான் அழகு மாதிரி ஓவரா பீத்திக்கிட்டு இருக்கா? அதானே, இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் பொம்பளை பிள்ளையா அடக்கொடக்கமாக சேலை கட்டியிருக்கோம். எங்களெல்லாம் பார்த்து அழகா இருக்கேன்னு சொல்ல மாட்டியாமா? அப்படி கேளு ஜெனி, அவங்களுக்கு அவங்க ரெண்டாவது மருமக தான் எப்பயுமே அழகு, அப்படிதானே? ஆமாம், இதில் என்ன டவுட்டு? பார்த்தீங்களா அத்தை, நீங்கள் எப்பயும் ஓர வஞ்சனை தானே பண்ணுறீங்க. கௌசி உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறதுனால நாங்களாம் உங்கள் கண்ணுக்கு அழகாக தெரிய மாட்டோம், அப்படிதானே? ஏமா இப்படிலாம் பேசுகிறீங்க? இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேர் கூட ரொம்ப அழகா, கௌசி தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அவங்க தானே இன்னைக்கு பொண்ணு, அதனால அவங்க தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகாக தெரியணும். <laughs> ஆமாம். ஏய் ஜெனி, உன் அண்ணன் ரெடி ஆயிட்டானா? ஓ, அப்போவே ரெடி ஆயிட்டானே. இவ தான் ரெடி ஆயிட்டாலான்னு கேட்டுகிட்டே இருந்தான். எப்படியும் சார் இப்போ பார்க்க வருவார்.
ஆமாம் ஆமாம், அவன் ஆளை பார்க்காம அவன் கால் கொஞ்ச நேரம் கூட நிற்காது. உங்கள் புருஷன் மரங்கள்லாம் எங்க? எங்கள் வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உன் மகனை அழகுபடுத்திட்டு இருக்காங்க. ஆமாம் அத்தை. சரி சரி சரி, வாங்க நம்ம மூணு பேரும் போய் மிச்சம் இருக்கிற வேலையை பார்ப்போம். ஐயர் வந்துடுவார். ம் சரிம்மா. சரி கௌசி, நாங்கள் முன்னாடி போகிறோம். நாங்கள் போன அடுத்த நிமிஷமே உன் ஆள் எப்படி வந்து நிற்கிறான்னு மட்டும் பாரு.
சரிக்கா போ. நானே இன்னும் அத்தான ஆளை காணும்னு பார்த்துட்டு இருக்கேன். சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்கீங்க.
பாத்தியா ஜெனி, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கே நின்றுட்டு இருந்தோம்னா நம்மளை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவா போலயே. ஆமா அண்ணி, அவ செஞ்சாலும் செய்வா. வாங்க நம்ம போயிடுவோம். ம் சரியா மருமகளே, நாங்கள் போய் மிச்சம் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்குறோம். ஐயர் வந்ததுக்கப்புறம் உன்னை கூப்பிட்றேன். அது வரைக்கும் உன் ஆள் வந்தால் உன் ஆள் கூட உட்காந்து பேசிட்டு இரு. நல்ல மாமியார். சரி வாமா, பேசிக்க அவங்க ரெண்டு பேத்துக்கு தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. <laughs> சரி வா போலாம்.
என்ன இவரு இன்னும் ஆளை காணோம்? சும்மா நேரம்லாம் வந்து நொய் நொயின்னு பேசிகிட்டு இருப்பாரு. எதிர்பார்க்குற நேரத்தில் வரமாட்டார். இந்த ஆம்பளைங்களே இப்படி தான். எதிர்பார்க்காத நேரத்தில் பேசியே தொல்லை பண்ண வேண்டியது, எதிர்பார்க்குற நேரத்தில் ஏங்க வச்சு அழகு பார்க்குறது. நம்மளை ஏங்க வச்சு பார்க்குறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். வரட்டும் வரட்டும், ஏதாச்சும் பேசிக்கிட்டு வரட்டும், வச்சுக்கிறேன்.
கௌசி, உள்ள வரலாமா?
ஆ வாங்க.
பார்க்க தேவதை மாதிரி இருக்காளே. அண்ணா கிருஷ்ணா, எதுவுமே சொல்லாம சைஸா போயிருவோம். என்னதான் ரியாக்ட் பண்றான்னு பாப்போம்.
என்ன ஒன்றுமே சொல்லாமல் சில மாதிரி நிற்கிறாரு? ஒருவேளை மேக்கப் பண்ணது பிடிக்கலையோ?
நீ ரெடி ஆயிட்டியான்னு பார்க்க வந்தேன். ரெடி ஆயிட்டியா? சரி சரி, நான் வரேன்.
பாரேன். டேய் கிருஷ்ணா,
எஸ்.
இங்கே வா.
வந்துச்சு மேடம், சொல்லுங்க.
என்ன நீ பாட்டுக்கு வந்த, ஆ ரெடி ஆயிட்டியா வர அப்படின்ட்டு போற?
வேற என்ன சொல்லணும்?
வேற என்ன சொல்லணுமா?
ஆமா, வேற என்ன சொல்லணும்?
என் ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கு?
ஆ நைஸ்.
என்னது வெறும் நைஸ் மட்டும்தானா?
வேற என்ன சொல்லணும்?
அத்தா நிஜமாலே என் ட்ரெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிக்கலையா? அதனால தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
இப்போ மேடம்க்கு என்ன சொல்லணுமா?
ஏதாச்சும் சொல்லுங்க. ம் சொல்லுங்க. சேலை பிடிக்கலையா? நான் வேணா மாற்றிட்டு வரட்டுமா? இல்லை நான் போட்டிருக்க ஜுவல்ஸ் பிடிக்கலையா?
அதெல்லாம் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு.
சரி போங்க.
ஐ, அதை எப்படி பேசாம போக முடியும்?
அப்புறம்?
நீங்க எதிர்பார்த்ததை சொல்லிட்டு போயிடுறேன்.
நானும் ஒன்றும் எதிர்பார்க்கல.
சரி சரி, இந்த ட்ரெஸ்ஸிங்ல உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு கவிதை தோணுது, சொல்லட்டுமா?
கவிதை நீங்களா தான் சொல்கிறீங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட கேட்கல எனக்காக சொல்லுங்கன்னு.
ஆமா தாயி, நான் தான் உனக்காக சொல்றேன்.
சொல்லுங்க.
அன்பே கௌசி, நான் உன்னை முதல் முதலில் பார்க்கும்போது நீ என் கண்ணெதிரே தோன்றினாய்.
ம்.
பிறகு நான் உனக்கு ஹலோ சொன்னேன், நீ எனக்கு குட் லக் சொன்னாய்.
என்னது, நீங்கள் எனக்கு ஹலோ சொன்னீங்க, நான் உங்களுக்கு குட் லக் சொன்னேனா? இது எப்போ?
கவிதை சொல்லும் போது இடையில டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்புறம் நான் மறந்துடுவேன்.
சரி சரி சொல்லுங்க.
எதுல விட்டேன்? நீ எனக்கு குட் லக் சொன்னாய். அதன் பிறகு நாம் இருவரும் ஜோடியானோம்.
ம்.
நீ வீதியிலே பூமகள் ஊர்வலமாய் வந்தாய்.
ம்.
அன்றிலிருந்து இன்று வரை உன்னை பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன் ரசித்தேன்.
ம், அப்புறம் சொல்லுங்க.
அப்புறம்
ஏன் அதுக்கப்புறம் பிரசாந்த் நடித்த படம் ஞாபகம் இல்லையா என்ன?
கண்டுபிடிச்சிட்டாலே. சரி சமாளிப்போம். என்ன கௌசி சொல்ற? பிரசாந்த் படமா? இவ்வளவு நேரம் நான் உன்னை வர்ணிச்சு கவிதையில சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓ, நான் எழுதின கவிதையெல்லாம் வச்சு பிரசாந்த் படமாவே எடுத்துட்டாரா? ச்சே, இதுக்குத்தான் நான் எழுதுற கவிதையெல்லாம் அங்கங்க போட்டுட்டு வரக்கூடாதுங்கிறது.
அப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்னது கவிதை.
ஆமா கவிதை.
மக்களே, இவர் கவிதைங்கிற பேரில் பிரசாந்த் நடித்த முக்காவாசி படத்தை சொல்லிட்டாரு. கண்ணெதிரே தோன்றினால இருந்து பார்த்தேன் ரசித்தேன் வரைக்கும் சொல்லிட்டாரு. இந்த கேடியை நம்பாதீங்க. உங்களை
இந்த பாரு கௌசி, இன்னைக்கு நம்மளுக்கு நிச்சயதார்த்தம். நீ வாட்டிக்கு என்னை அடிச்சிடாது. நான் சொன்னது பிரசாந்த் படமா இருந்தாலும் அந்த பட பேரெல்லாம் வச்சு உனக்கு ஒரு கவிதையா சொன்னேன்னா இல்லையா? அதுக்கே நீ என்னை அப்ரிஷியேட் பண்ணணும். அதை விட்டுட்டு நீ அடிக்க வர.
அதனால உங்களை விடுறேன், பொழைச்சு போங்க.
நிஜமாவே கௌசி, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்க நீ. வாயடிச்சு போனதுனாலதான் எனக்கு கவிதையே வரல. நீ வேற இப்ப கவிதை கேட்டுட்டு இருந்தியா, அதான் ஏதாச்சும் சொல்லணும்னு அடிச்சு விட்டேன்.
சரி சரி, போதும் போதும், ஓவர் ஐஸ் வைக்காதீங்க. ஐயர் வந்துட்டாரா?
இல்ல இன்னும் வரல.
மாமாவும் வரலாம்ல.
அப்புறம் கௌசி, இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
வெயிட் பண்ணி பாரு. சர்ப்ரைஸ்னா சர்ப்ரைஸ் தான். அதை எப்படி உடனே சொல்லுவாங்க?
கொஞ்சம் க்ளூ கொடுங்களேன்.
க்ளூ தானே, கொடுத்துருவோம். அந்த சர்ப்ரைஸ்னாலே நீ ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிருவ. அதுதான் உனக்கு கொடுக்குற க்ளூ. சரி, நாம எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க, வா போவோம்.
ம், என்ன சர்ப்ரைஸாக இருக்கும்? இவர் வேற சஸ்பென்ஸ்க்கு மேலே சஸ்பென்ஸ் வைக்கிறாரு. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம்.